இந்த மாணவர்களை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே சந்தித்த பொழுது நான் எல்லையில்லா ஆனந்தம் அடைந்தேன். உலகத்தின் பல நாடுகளின் மாணவர்களை சிங்கப்பூரில் இருந்து டென்மார்க் வரை பல பாடசாலைகளில் சந்தித்திருக்கின்றேன். ஆனால் கொடுத்த புத்தகத்தை, அதுவும் சர்வதேச அரசியல் ராஜதந்திர விவகார நூல் ஒன்றை பத்தாம் வகுப்பில் இருந்து அதை படித்து அந்த புத்தகத்தை அக்குவேறு ஆணிவேறாக பேசுகின்ற ஒரு தலைமுறையை பார்த்த பொழுது இலங்கையினுடைய பாடசாலைகள் அவற்றினுடைய கல்வி தரம் பற்றி இலங்கை பாடசாலை ஆசிரியராக இருந்து உலக நாடுகளில் டென்மார்க் பாடசாலையிலே அரசு பாடசாலையிலே ஆசிரியராக இருந்த பொழுது நாம் வளரவில்லையோ என்ற கவலையில் இருந்த என்னுடைய கவலையையும் கண்ணீரையும் துடைத்த மாணவர்களாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவர்கள் திகழ்கின்றார்கள் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இன்று உலகத்தை நம்மால் வெல்ல முடியுமா என்று எனக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் வருகின்ற ஏ ஐ தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து உலகத்தை வெல்லக்கூடிய விஞ்ஞானிகள் வரக்கூடிய வருகை தெரிகின்றது. இவர்களை பார்க்கின்ற பொழுது இந்த வெற்றி இலங்கை மணி திருநாடு உலக அரங்கில் முன்னொரு காலத்திலே இலங்கேஸ்வரன் ராவணன் இருந்த காலத்தில் உலகத்தின் முதலிடத்தில் இருந்ததோ அதுபோல இந்து கல்லூரி மாணவர்கள் அதை முதலிடத்தில் கொண்டு செல்ல போகின்றார்கள் என்ற அன்பும் நம்பிக்கையும் எனக்கு பிறக்கின்றது. மூன்றாவது இதழை எழுதச் சொல்லி அவர்களுடைய இந்த உரை என்னை தூண்டுகின்றது. இதே இந்து கல்லூரியில் ஆசிரியராக இருந்த உடுப்பிட்டியை சேர்ந்த செல்வரத்தினம் அவர்கள் எனது ஆசிரியராக வல்வை சிதம்பரா கல்லூரியில் இருந்து கம்யூனிசத்தை எனக்கு படிப்பித்த பொழுது உலக அரசியலையும் படிப்பித்தார். அவருக்கும் இந்த நேரம் நன்றிகளை கூறி உங்களுடைய அன்பான உரைகளுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உலக மக்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மோகனராஜா மதுஷன், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கல்வி கற்கின்றேன். இன்று இந்த நூல் விமர்சனத்திலே நான் முக்கியமாக குறிப்பிட விளைவது தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் கட்டங்கட்டமாக வளர்ச்சியடைகின்ற காலத்திலேயே அபாயங்களும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது மனிதன் கல்லினை தீட்டி கல்லாயுதத்தை உருவாக்கினானோ கொலை என்கின்ற தொழிலிலே அவன் இறங்கிவிட்டான். அதே அந்த தொழில்நுட்பம் படிப்படியாக வளர்ச்சியடைந்து இன்று அணுகுண்டுகள், பங்கர் பூஸ்டர்கள் என்று பல்வேறு ஆயுதங்களினூடாக முற்றான பேரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மக்களே, விழிப்படையுங்கள். உங்களுக்காக உங்கள் கைகளில் இருக்கின்றது உலகச் செய்திகள். டியூப் Tamil நேயர்களுக்கும் வணக்கம். உண்மையிலே இந்த நூலை வாசிக்கிறதற்கு முன் பக்கத்திலே எடுத்து தட்டி பார்த்தேன். தட்டி பார்த்ததும் த்ரில்லர் என்கின்ற சொற்பதத்தை பயன்படுத்தி இருந்தார். அப்படி என்ன த்ரில்லர் என்பதற்காகவே உள்ளே இருக்கும் உள்ளடக்கத்தை பார்ப்போம் என்றால், உலகச் செய்திகள் என்ற தலைப்பை மட்டும் பார்த்து நான் நினைத்தது ஒரு செய்திதானே, சரி பிறகு வாசிப்போம் என்று ஒதுக்கெண்ணிக்கையிலே சரி எதுக்கும் எடுத்து பார்ப்போமே என்று என் உள்மனம் சொல்லியது. கேட்டதும் ஒரு முறை எடுத்து பார்த்து உலகச் செய்திகள் என்று தலைப்பு மட்டும்தான் உள்ளது. உலகத்தில் நடைபெறும் திரைமறைவிலான பல்வேறு கூட்டங்களை படம் போட்டு காட்டுகின்ற ஒரு நூலாக இது அமையும் என்பதை நான் எதிர்பார்க்கவில்லை. மட்டற்ற மகிழ்ச்சி இந்த நூலை வாசித்தது. முதலாவது அத்தியாயத்திலே மகாபாரதத்தினை கொண்டு வந்து இணைக்கின்றார். மகாபாரதத்திலேயே ஒரு கட்டம் பெறுகின்ற கிருஷ்ண பகவாத்மா இருக்கின்றார். வந்து கேட்கின்றார் அர்ஜுனனிடமும் துரியோதனனிடமும், உங்களுக்கு அறிவாயுதம் வேண்டுமா இல்லாவிட்டால் படை வேண்டுமா என்று துரியோதனனிடத்தே கேட்கின்றார். உடனடியாக துரியோதனன் சொல்கின்றான், எனக்கு மிக்க மகிழ்ச்சி, எனக்கு ஆக்ரோனி படையை தாருங்கள். அர்ஜுனனோ ஏனோ தெரியவில்லை, அவனுக்கு கிருஷ்ணர் மேல் இருக்கும் பற்றுறுதியின் காரணமாக கிருஷ்ணரை பெற்றுக் கொள்கின்றான். அப்பொழுது அவனுக்கு தெரியவில்லை தான் பெற்றது ஆயுத பலம் இல்ல அறிவு பலம் என்று. அந்த அறிவு பலமே முக்கியம் என்பதை முதலாவது அத்தியாயத்திலே ஹிஸ்புல்லாவின் வீழ்ச்சியை எப்படி இஸ்ரேல் உருவாக்கியது எனும் ஓர் கட்டமைப்பினூடாக விளக்கியுள்ளார். அதற்கடுத்ததாக பங்கர் பூஸ்டர். இவ்வளவு காலமாக அனைவரும் நினைத்து கொண்டிருப்போம் அணுகுண்டுதான் உலகத்தில் உள்ள மிக பெரும் ஆயுதம் என்று. இவர் அந்த பங்கர் பூஸ்டருக்கு கொடுக்கும் வரைவிலக்கணமாகவோ அல்லது அறிமுகமாகவோ நாங்கள் குறிப்பிட போனால் அறுபது மீட்டர் உள்ள ஓர் கட்டிடத்தில் இருபது கட்டிடத்தை துளைக்கக்கூடிய அளவு ஆழம் செல்லக்கூடியது அந்த குண்டு என்று அறிமுகப்படுத்துகின்றார். அதனூடாக எப்படி இஸ்ரேல் பெரும் பெரும் தலைவர்களை கொலை செய்தது, பெரும் பெரும் தலைவர்களை அழித்து தற்போது வரை ஓர் வல்லரசோடு இணைந்து போட்டி போடும் அளவிற்கு இருக்கின்றது என்பதையும் மிகச்சிறப்பாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே இந்த போர்கள் எல்லாம் சிறு நாடுகளுக்கு இடைப்பட்ட போர்கள் என்று நாங்கெல்லாம் கனவு கொண்டு கொண்டிருக்கையிலே இவர் குறிப்பிடுவது இது சிறு நாடுகளுக்கு இடையிலான போர் அல்ல, இது பெரும் வல்லரசுகளுக்கு இடையிலான போர். எப்படி உலக நீதி செத்துப்போன தருணத்தில் ஜப்பான் மீது குண்டு போட்டார்களோ அப்படித்தான் இப்போது காசா மீது குண்டு போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலியர்கள் என்று தாக்கி கூறியுள்ளார். உண்மையாக குறிப்பிட போனால் இந்த நூலினுடைய முதல் மூன்று அத்தியாயங்களிலே நீங்கள் பார்த்தீர்களானால் இஸ்ரேலினுடைய தவறுகள் வரிக்கு வரி சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய வெற்றியாக அவர் குறிப்பிடுவது இரண்டாம் உலக போருக்கு பின்னோர் உலக போரே வரக்கூடாது என்பதற்கு உருவாக்கிய ஐநா சபையில் உள்ள பாதுகாப்பு செயலாளர் நாயகத்தினையே தோற்கடிக்க செய்தது, ஐநா சபையின் வீழ்ச்சியை உருவாக்கியது. அதே இஸ்ரேலின் மிகப்பெரிய வெற்றி ஐயா, மூன்றாம் உலகப் போர் நெருங்கி வருகின்றது என்ற எச்சரிக்கை மணியை எழுப்பியுள்ளார். எல்லாவற்றுக்கும் மேலா சே துரை அவர்களுடைய எழுத்திலே எனக்கு மிகவும் பிடித்த விடயம், ஓர் சிந்தனை ஓட்டத்திலேயே அந்த எழுத்து சென்று கொண்டிருக்கும். முதலாவது அத்தியாயத்தில் தான் ஒருவரை விவரிக்கப் போகின்றேன் என்றால் அதற்கு முன் அத்தியாயத்தில் போடும் பீடிகைகள், ஏஐ தொழில்நுட்பத்திற்காக அவர் போட்ட பீடிகைகள், இப்படி ஒவ்வொரு தொழில்நுட்பத்துக்கும் அவர் போட்ட பீடிகைகள் நூல்களை நோக்கி எங்களை ஈர்ப்பதாக அமைந்துள்ளது. படங்கள் இருந்திருந்தால் பதிவுகள் கூடியிருக்கும் என்கின்ற என்னுடைய கருத்தையே ஒரு கணம் மாற்றிவிட்டது என்றால் கேட்டுக்கொள்ளுங்களே. இத்தனைக்கும் மேலாக நான் குறிப்பிடக்கூடிய விடயம், உலகத்தின் வரலாறுகள், உலகத்தின் வரலாறுகளை ஒரு தமிழனாயிருந்து Tamil தெரிந்தவராயிருந்து நீங்கள் அறிய வேண்டும். உலகத்தில் நடைபெறும் ரகசியங்களாக இருக்கட்டும், அவற்றை பற்றிய ஒரு ஊகத்தை அறிய வேண்டும். உலக நாடுகளிடையே நடைபெறும் போர்களுக்கான ஊகத்தினை நீங்கள் பெற வேண்டுமாயின் நீங்கள் நாட வேண்டிய ஒரே நூல் உலகச் செய்திகளாகவே இருக்கும். மனிதனுடைய ஆயுட்காலம் குறுகியது.
அவனால் அனைத்து நூல்களையும் வாசிக்க முடியாது. அவனால் குறிப்பிட்ட அளவுதான் அந்த நூல்களை வாசிக்க முடியும். அப்பேற்பட்ட குறுகிய காலத்திலே குறுகிய அளவு நூல்களை வாசிக்க நீங்கள் பயனுள்ள நூல்களாக வாசிக்க வேண்டுமென்றால் அதற்கு இந்த உலகச் செய்திகள் பொருத்தமானதாக இருக்கும். உலக வரலாறுகளிலேயே தமிழர்களும் உலக அரசியலில் முன்னிற்கின்றனர், முன்னின்று இப்போதும் சாதிப்பார்கள். அவர்களுக்கும் உலக அரசியல் விளங்கியுள்ளது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மணியாகவே இந்த நூலை நான் பார்க்கின்றேன். என்றும் தமிழர்களுடைய மனத்தின்மம் வெல்லட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சமூகத்திலே ஒரு சலசலப்பு என்னவென்றால், மனிதன் ஒவ்வொருவனுக்கும் அடிப்படை தேவைகள் இருக்கின்றன. அடிப்படை தேவைகளை தாங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற பின்னணி என்பது இன்னும் பல மக்களுக்கு தெரியாமலே காணப்படுகின்றது. அவ்வாறு உலகத்திலே நடக்கின்ற அரசியல், மக்களுக்கு நடக்கின்ற துயர்கள் அனைத்தையும் மிக தெளிவாக சுருக்கமாக இருந்தாலும் பொற்குடத்தை போல் எங்களுக்கு அள்ளி தந்திருக்கின்ற புத்தகம் தான் உலக செய்திகள். உலக செய்திகள் என்ற புத்தகமானது வெறும் அறுபது பக்கங்களை கொண்ட இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரு பாகங்களும் வெறுமனவே பல்வேறு மகாபாரதம், ராமாயணம் போன்ற இலக்கியங்களை போன்று பல பக்கங்களை கொண்டிருக்காமல் சுருக்கமாக இருக்கின்ற போதும் எங்கள் சமூகத்தில் நடக்கின்ற துயர்கள், உலகளாவிய ரீதியிலே நடக்கின்ற அனைத்து அரசியல் செயற்பாடுகளையும் இன்று மக்களுக்கு தெளிவான முறையில் எடுத்து இருக்கின்றது. அதற்கு காரணம் அந்த நூலினுடைய ஆசிரியர் கிசே துரை அவர்கள்தான். இந்த சமூகத்திலே எத்தனையோ சலசலப்புகள் என்று ஏற்கனவே கூறியிருந்தேன். இன்று நான் இவ்வாறு ஆடை அணிந்து கொண்டிருக்கின்றேன் என்று மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த ஆடையை உருவாக்கியவர்கள் யார் என்று எனக்கு தெரியுமா? அவர்கள் இந்த ஆடையை உருவாக்குவதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்று கூட எனக்கு தெரியாது. இவ்வாறுதான் இன்று தங்கள் பின்பக்கத்தினை மூடியவாறு இருக்கிறார்கள் பல்வேறு மனிதர்கள். பின்னால் இருக்கின்ற அனைத்தையும், மறைமுகமாக இருக்கின்ற அனைத்து செயற்பாடுகளையும் மக்கள் முன்னிலையில் தெளியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளைத்தான் இன்று புத்தகம் மக்கள் முன்னிலேயே கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த புத்தகத்தை வாசித்து அதற்கு ஒரு ரசிகனாக இருப்பவன் நானும் ஒருவன். எனது பெயர் நிஷாந்தன் திருவரேஸ்வர். அவைக்கு வந்தனங்கள். இன்றைய உலகமயமாதல், அதாவது பூகோளமயமாதல் சூழலிலே இன்று மனிதனானவன் வல்லரசுகள் என்று ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த வல்லரசுகளானது சமூகத்திலே அதி உயர் சக்தியை கொண்ட ஒரு திரவமாக திகழ்ந்திருக்கின்றது. இந்த அதி உயர்ந்த சக்தியினை நாங்கள் எவ்வாறு பார்க்கின்றோம் என்றால், கடவுள்கள் பார்க்கிறோம் அல்ல, பார்க்க வைத்து விட்டார்கள். கீழே இருக்கின்ற நாடுகள் எல்லாம் இன்னுமே பிச்சை ஏந்தி கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் பணக்காரர்கள் பணத்தை குவித்துக் கொண்டே போகிறார்கள். இதுதான் இன்று மக்களுடைய அவல நிலையாக காணப்படுகிறது. இந்த புத்தகமானது இந்த இரு இதழ்களிலேயும் மறைக்கப்பட்ட உண்மைகள், இந்த எத்தனையோ சமீப காலத்திலே எத்தனையோ போர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அவை அனைத்தையும் நாங்கள் வெளியிலிருந்து போக்கின்ற போது சாதாரணமாக தெரிந்தாலும் அவைக்கு பின்னால் இருக்கின்ற ரகசியங்கள் அனைத்தையும் அவற்றுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படையாக கூறியிருப்பதுதான் இந்த நூல். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் நடந்த போர் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். இருவரும் அடிபட்டு கொண்டனர். உக்ரைனானது சிறிய நாடாக இருந்தாலும் நன்றாக அவர்களோடு போரிட்டது. ஆனால் அந்த போரிட்டதற்கான காரணம் என்ன? அவர்களுடைய ஆயுத பலம் இல்லை. அது ஒரு விவசாய நாடாக இருந்த போதும் இப்படி ரஷ்யாவிற்கு எதிராக போரிடுவதற்கான காரணத்தை நாங்கள் தேடி அறிந்திருக்கிறோமா? இல்லை. ஏனென்றால் அது வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அதற்கு முக்கிய காரணமே அமெரிக்கா என்பது கூட எங்களுக்கு இந்த புத்தகங்கள் கூடாக வெளிவருகின்றது. ரஷ்யா உக்ரைன் போர் என்பது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் நடக்கின்ற போர் என்பதற்கு மாத்திரமல்லாமல் அமெரிக்காவிற்கும் சீனாவுக்கும் இடையில் நடக்கின்ற ஒரு போர் என்பது மறைமுகமாக காணப்படுகின்றது என்பதை எங்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்திருக்கின்றது இந்த புத்தகம். ஆக மக்களுக்கு நடக்கின்ற துயர்கள், மக்களுடைய இரத்த குமிழ்கள் இன்று வெளியேறிக் கொண்டு இருக்கின்றன என்பதை இன்று கீசே துரை அவர்கள் இன்று நமக்கு எடுத்து எம்பி நிற்கின்றார். ஏன் இந்த நூலாசிரியருடைய நோக்கம் என்னவென்றால், இத்தனை காலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டோம், எங்களுடைய கண்ணீர்கள் சிந்தப்பட்டன. நமது ஈழப்போர், எமது மௌனிக்கப்பட்ட ஈழப்போரிலே உங்களுடைய தமிழர்கள் எல்லாரும் பட்ட துன்பத்தினை மீண்டும் நாங்கள் படக்கூடாது என்பதற்கான நாங்கள் தமிழர்கள் உலகளாவிய ரீதியிலே நடக்கின்ற அனைத்தையும் இன்று வரை அறிந்து நிற்கின்றோம். உலகளாவிய ரீதியை நாங்கள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இலங்கையர்களான தமிழர்கள் நாங்கள் எதையும் விட்டு விட மாட்டோம் என்ற எச்சரிக்கையினை உலகளாவிய ரீதியிலே அனைத்து நாடுகளுக்கும் புகட்டி இருக்கின்றது என்ற புத்தகம். இவ்வளவு காலமாக இழந்த எமது உறவினர்களை போன்று மீண்டும் இழக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்தினை கீசே துரை அவர்கள் இந்த புத்தகத்திலே வெளியிட்டிருப்பது அழகாக தெரிகின்ற ஒரு விடயம். வாசகராக இருக்கின்ற எங்களுக்கு ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் ஆர்வம் ஒன்று இருக்க வேண்டும். என்னதான் நான் இப்பொழுது வந்து இந்த இந்த புத்தகத்தை பற்றி நான் கூறிக்கொண்டு இருக்கின்றேன் என்பதற்காக அந்த கருத்துக்குள் ஆழமாக போவதற்கு எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் உங்களுக்கு நான் அந்த வாசகர்கள் என்ற ஒரு பதவியினை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஏன் ஆகவே இந்த கருத்தில் படுகின்ற மேலோட்டமாக நான் இங்கு அதுக்கு சில கருத்துக்களை முன்வைக்கிறேன். இந்த புத்தகமானது வெறுமனவே இந்த கருத்துக்களை நேரடியாக ஒரு நேர்கோட்டில் கொண்டு செல்லாமல் இந்த மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய உத்திகள் அனைத்தையும் கையாண்டு ஒரு சங்கிலி போன்று சென்றிருக்கின்றது. நகைச்சுவையாக இருக்கட்டும் சரி, இன்று மாணவர்கள் சிறு பிள்ளைகள் கூட படிப்பதற்கான ஆர்வத்தை தூண்டுவது இன்று அவர்களுடைய சிறுவராய நோக்கங்களை தூண்டுவதன் மூலமாகத்தான். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த லயன் கிங் படத்தை அனைவரும் பார்த்திருப்பார்கள். அந்த படத்திலே இந்த புத்தகத்தில் உலக செய்திகள் என்ற ஒரு கருத்தினை அந்த படத்தோடு இவர்கள் ஒன்றிணைத்திருப்பது ஒரு நம்பகத்தன்மையுற்ற விடயம், யாராலும் நம்ப முடியாது. ஆனால் அத்தகைய ஒரு பெரிய விடயத்தை மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும், அவர்கள் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பது நோக்கத்துக்காக அவர் அதனை செய்ய முடியாத காரியத்தை கூட அழகாக இந்த புத்தகத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமாகும். புத்தகங்களில் எனக்கு என்ன குறை என்றால், நான் சிறுபிள்ளை தானே, சிறுபிள்ளை என்பதால் எனக்கு கொஞ்சம் படங்கள் பார்க்க விருப்பம். ஆக அந்த புத்தகங்களில் படங்கள் இல்லாதது எனக்கு ஒரு சிறு கவலையாக இருக்கிறது. படங்கள் இருந்திருந்தால் இன்னுமே நான் நன்றாக விழிப்புணர்வோடு அதை வாசித்திருப்பேன். ஆனால் என்ன, உலக செய்திகள் என்பது கருத்தை மையமாக கொண்டது, கருத்து தான் முதல் முக்கியத்துவப்படுத்தப்படுகின்றது. ஆக ஒட்டுமொத்தத்தில் ஒரே ஒரு கருத்து தான். நூலாசிரியர் கீசே துரை அவர்களுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னவென்றால், ஏற்கனவே நாங்கள் இவ்வளவு துன்பத்தை பட்டுவிட்டோம், இனிமேலும் பெற பெறக்கூடாது, நாங்கள் மாற்றத்தை பெற வேண்டும். அந்த மாற்றத்திற்காகத்தான் நாங்கள் இன்று வரை ஏங்கிக் கொண்டு இருக்கிறோம். உலகமே நாங்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாற்றம் ஒன்றே மாறாதது. நன்றி, வணக்கம்.
உங்களுடைய அன்பான உரைகளுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உலக மக்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த வகையிலே இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போர்கள் மற்றும் அது சார்ந்த சமாதானங்கள் தொடர்பான இந்த தேவைப்பாடுகள் என்பன இன்று இல்லாமல் இருக்கின்றது என்று சொன்னால் இவை அனைத்துக்கும் காரணம் எங்களை பொறுத்தவரையில் அது தொடர்பானதொரு விழிப்புணர்வு கிடையாது. நாங்கள் வெறுமனுமே ஒரு சமூகத்தினுடைய கட்டுமானங்களையும் சமூகம் எவ்வாறு பயணிக்கிறது, அதனுடைய கால நீரோட்டம் எவ்வாறு இருக்கின்றது, அது சார்ந்த செயற்பாடுகளை மாத்திரம்தான் அணுகி கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே மாணவர்களாக நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள், எங்கள் சார்ந்த ஆக்கத்திறன்கள், எழுத்தறிவுகள், அதே போன்று ஒரு புத்தகத்தை அணுகுகின்ற திறன்கள், கிரகித்தல் திறன்கள் எல்லாமே குறைந்து கொண்டு போவதுதான் ஒரு நிதர்சனம். இவை அனைத்துக்கும் மத்தியிலே வாசிப்பு என்பது ஒரு பூச்சிய நிலையை அடைந்திருப்பதும் அது தொடர்பான தேடல்கள் எங்களிடையே இல்லை என்பதும் மிகப்பெரியதொரு குற்றச்சாட்டு. இவ்வாறான ஒரு நிலையிலே இவற்றை புத்தகங்களாக நூல் வடிவிலே எங்களுக்கு தருவது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இது சார்ந்த விழிப்புணர்வுகளை நாங்கள் பெற்றால் தான் எங்களை திடப்படுத்திக் கொள்ள முடியும், அது சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எங்களால் எதிர்கொள்ள முடியும் என்பவை அனைத்துமே உண்மையானது. இது சார்ந்த புத்தகங்களை எங்களினுடைய துறை ஐயா எங்களுக்காக தந்திருப்பது முதலாவதாக மட்டற்ற மகிழ்ச்சி. இவை அனைத்தையும் தாண்டி கடல் தாண்டி இந்த பயணத்திலே இலங்கையிலே குறிப்பாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு வந்து எங்களுக்கு இவ்வாறான புத்தகங்களை வாசியுங்கள், உலக அரசியல் சார்ந்த விழிப்புணர்வுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தந்து இந்த குறுகிய கால பகுதியிலே இந்த நூலினை படிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை தந்து அவற்றினை இவ்வாறு ஒரு காணொலியினூடாக உலக மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் ஒரு மாணவர்கள் சார்ந்த பார்வையிலே நாங்கள் இந்த புத்தகத்தினை எவ்வாறு அணுகுகின்றோம், அது சார்ந்த விடயங்களை எங்களுக்காக தந்து அவற்றை செய்வித்து இன்று காணொளிகளாக மாற்றி அவற்றை வெளியிட்டிருப்பது என்பது எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு களம். அந்த வகையிலே இந்த களத்தை கொடுத்த எங்களினுடைய துறை ஐயாவுக்கு மட்டற்ற மகிழ்ச்சிகள்.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய இந்த தரத்தை உலக மக்கள் பார்க்க வேண்டும். புலம்பெயர் தமிழர்கள் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது. இப்படியான இளையோர் எங்களிடம் இருக்கின்றார்கள். இவர்களுடைய கல்வி அறிவு போன்றவற்றை வளர்ப்பதற்கு புலம்பெயர்ந்த மக்கள் வாரி வழங்க வேண்டும் என்று இந்த நேரம் கேட்டுக்கொள்கின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.